ஆறுமுகன் அவர்களுக்கும்.
53வது காலத்தில் வருகை தந்துள்ள கூடிய
பாகத்தில் இருக்கிற பிஎல்சி, பிஎல்ஏ 2 அவங்களோட நம்ம கட்சி நண்பர்கள், மகளிர் அணி தோழர்கள் அனைவரும் சந்தித்து தலைவருடைய கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தமிழக அரசின் சிறந்த திட்டங்களை எடுத்துரைத்து நீங்கள் எல்லாரும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம வீட்டு அருகில் இருக்க நம்ம பகுதியை சார்ந்த மகளிர்களுக்கு, மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் எடுத்துரைத்து கழக சாதனைகளை அறிவித்து வருகின்ற 2026 சட்டமன்ற எலெக்ஷன் அதில் இந்த பாகத்தில் குறிப்பாக அதிகப்படியான வாக்குகள் பெற்று கழகத்திற்கும் நமது வட்டத்திற்கும் பெருவாரியான வாக்குகளை பெற்று தந்து மீண்டும் இந்த தொகுதியிலும் தமிழ்நாட்டிலும் உதய சூரியன் மலர வேண்டும். அதற்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். இப்போ மகளிர் உரிமை தொகை எல்லாருமே உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் 80-85% மேக்சிமம் எல்லாம் வாங்கிட்டோம். விட்டு போனவங்களுக்கு இப்போ சமீபத்தில் டிசம்பர் 12ஆம் தேதி விட்டு போனவங்க நம்ம மக்களுடன் ஸ்டாலின் இந்த முகாமில் கலந்து எல்லாரும் எழுதி கொடுத்து அவங்களுக்கும் வந்திருக்கு. இப்போ இதில் யாருன்னா மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க யாருமா? கை தூக்கலாம். இப்போ மகளிர் விடியல் பயணம் பேருந்து எல்லாருமே மகளிர் எல்லாருமே அனைவரும் பயன்படுத்துறீங்க. இப்போ அன்றாட வேலைக்கு போறவங்க, இப்போ சிறு தொழில் பண்றவங்க, இந்த கடை வச்சு சின்ன சின்ன கடை வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த கோயம்பேடு மார்க்கெட் உள்பட அதை பயன்படுத்துறவங்க எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற மகளிர் அனைவரும் மகளிர் விடியல் பயணத்தை பயன்படுத்துறவங்க தான் இருப்பாங்க. யாருன்னா மகளிர் விடியல் பயணத்தை பயன்படுத்தாதவங்க யாருன்னா இருக்கீங்களா? யார் யாருமா பயன்படுத்துறீங்க மகளிர் விடியல் பயணத்தை பயன்படுத்துறவங்க? பேருந்து, மகளிர் பேருந்து எதுவுமே கேட்கலையா? எல்லாருமே
தனியார் ஹாஸ்பிட்டலில் போகாதீங்க. அந்த அரசாங்க ஹாஸ்பிட்டலே நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான். ஹார்ட் பிரச்சனையா, சர்க்கரை வியாதியா, அதே மாதிரி உறுப்பு மாற்று சிகிச்சையா, என்ன மாதிரி இருந்தாலும் பண்ணுறாங்க. காரணம் அற்புதமான நிர்வாகம். அதே மாதிரி தான் இந்த பகுதியில் நம்ம அருள் பேர்லாம் எல்லாரும் பேர் குமார், இவங்களாம் அற்புதமான கட்சிக்கு தலைவர்கள்லாங்கிறாங்க. இந்த நானே கணேசன், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு இந்த கிருஷ்ணமூர்த்தி, இந்த அம்மா பேர் என்ன? ரேவதியா? பார்த்தீங்கன்னா நிறைய கோழி போட்டோம். 1000 கோழி 1500 கோழியாக வருவான். அப்படி நெருக்கடி கொடுத்தோம். பணம் நம்ம கிட்ட வாங்குற பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டோம். வரி வசூல் பண்ணி அது அரசாங்கத்துக்கு வருமானம் என்ன? அரசாங்கத்துக்கு வருமானம் மற்றும் மக்கள் துறை அமைச்சர் அற்புதமாக தாய் குலத்தோடு அவர். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் இறக்க குணம் அவருக்கு. வெற்றி வாக்குச்சாவடி. தமிழ்நாடு தலைகுனியாது, தமிழ்நாடு தலைகுனியாது, தமிழ்நாடு என்றும் தலைகுனியாது. நன்றி. சஞ்சய் சார், ஸ்டிக்கர்லாம் இங்க எல்லாம்.